அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 67வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். இருளினில் அடைந்து தானும் அவ்விருளாய் இருந்து அங்கு நின்றதாயிடினும், அருளினில் அடைந்து தானும் அவ்வருளாய் அமர்ந்தங்கு நின்றதாயிடினும், மருளினில் அடைந்த அவ்வடிவம் நில்லாது வடிவதிங்கிருத்தலே எண்ணில் இருள் அருள் அவத்தைகளின் குணபோத இலங்கி அங்கு இருத்தலினன்றே. ஆக இந்த பாடல் எந்த நிலையிலே வந்திருக்கிறது என்று சொன்னால், ஏற்கனவே 67வது பாடலினுடைய மூன்றா வரியை உற்று நோக்கினால், திருவருளை அடைந்த பின் மாயை அடைவதே இல்லை, பின்னும் அடைதல் அவ்வருளை அடைந்ததே என்றாம், அடைந்தது மாயை சத்துவத்தால் என்று. அதாவது திருவருளை அடைந்தவர்கள் அடைந்த பின் மாயை அடைவதே இல்லை. மாயை என்பது மாறுபாடுகளை கொண்டது. அப்படி இருக்கும்பொழுது சிலருக்கு இந்த நூல்களில் சொல்லப்பட்டபடி அருளவத்தை அடைந்து அருளே இருந்தது மாதிரியான ஒரு அனுபவமும் தோன்றி பின் மருள் உலக அனுபவமாகி இந்த உருவ வாசனைகள் வந்து இந்த உருவமும் இருக்கிறது மாதிரியான ஒரு அனுபவத்தை அடைகின்றவர்கள், அவர்களுடைய நிலை என்ன? அதாவது அருளவத்தை அடைந்த உண்மையான அருளவத்தை அடைந்தவர்கள் பின்னே அவர்களுக்கு வேறு தேகங்கள் அனுபவப்படாது. ஆனால் சிலருக்கு அருள் தன்மை அடைந்தது போலவும் பின்னே மறுபடியும் உருவமும் தோன்றுகிறதே, அவர்களுக்கு எவ்வாறு அது தோன்றுகிறது? அது உண்மையிலேயே திருவருள் இல்லை என்று சொல்லிவிட்டார். சரி, சென்ற 66வது பாடலே இந்த பாடலே அவ்வாறு தோன்றுகிறதே, அது எப்படி தோன்றுகிறது என்கின்ற அந்த விஷயத்தை இன்னும் சற்று விளக்கமாக சொல்ல முயற்சிக்கின்றார். சரி, பாடலுக்குள் செல்வோம்.
இருளினில் அடைந்து தானும் அவ்விருளாய் இருந்து அங்கு நின்றதாயினும், அதாவது இங்கே இருளவத்தை என்று ஏற்கனவே சொல்லப்பட்டு இருக்கின்ற, அதாவது ஏதுமே அறியாத அந்த தன்மையை கூட என்னால் உணர முடிகிறது என்று சொல்லுகின்ற அவர்களை பற்றி அப்படி இருந்தாலும், அருளினில் அடைந்து தானும் அவ்வருளாய் அமர்ந்தங்கு நின்றதாயினும், தான் ஒரு காலத்திலே அருளை அடைந்ததான அந்த அனுபவத்தையும், அதாவது அருளினில் அடைந்து தானும் அருளை அமர்ந்து நின்றதாயினும், தான் அந்த அருளாகவே சில காலம் நின்றேன் என்கின்ற அனுபவத்தையும் கூட ஒருவன் பெற்றானாயினும், மருளினில் அடைந்த வடிவம் நில்லாது. ஆக உண்மையிலேயே இவர் அருள் வடிவத்தை அடைந்து அங்கு நின்றதான அனுபவத்தை பெற்றிருந்தால் மருளினில் அடைந்த வடிவம் நில்லாது, இந்த வடிவம் தொடர்ந்து அங்கே நில்லாது. அதுக்கடுத்தது வடிவதிங்கு இருத்தலே எனில், அப்படி இந்த அருளவத்தையில் அடைந்த அந்த அனுபவத்தை நான் அடைந்தேன் என்று சொல்லிவிட்டு இந்த தேகம் இருக்கிறது இருக்கிறது என்றால் இருக்கிறதை அவனால் உணர முடிகின்றது, அதாவது உருவத்தை உணர முடிகிறது. அப்படி உணர முடிந்தால் இருள் அருள் அவத்தையின் குணபோத, ஆக இருள் அருள் அவத்தைகளின் குணபோதம் இலங்கி அங்கு இருத்தலினன்றே. ஆக இருள் அருள் அவத்தைகள் குணபோதம் இலங்கி அங்கு இருத்தலினன்றே என்று சொன்னால், இங்கு குணபோதம் என்பது பின்னே சொல்லுவார், சத்துவகுணம் ரஜோகுணம் தமோ குணத்திலே குறிப்பாக சத்துவகுணம் என்பது எதிரிட்ட பொருளும் தானும் ஒன்று என்கின்ற அந்த நிலையை அடைவது. ஆக இவர் தான் அந்த அருள் தன்மையினுடைய இயல்பை அறிந்து அதுவே நான் என்று அந்த சத்துவ குணத்தினாலே அதுவே நான் என்று இருந்ததனால் வந்த அனுபவமே அன்றி உண்மையான திருவருளினுடைய தன்மையால் வந்ததல்ல என்றெல்லாம் பின்னே விளக்கி கூறுவார். ஆக இந்த பாடல் சொல்ல வருகின்ற கருத்து என்ன என்று சொன்னால், ஒருவன் தான் ஒரு நிலைகளை, அதாவது நிஷ்டையினுடைய நிலைகளை அறிவினால் அறிந்து, அவ்வாறு அறிந்தவன் தான் இருள் ஆகிய எல்லா கருவிகரணங்களையும் துண்டித்த அந்த அனுபவத்தை பெற்றேன் என்று உணர்வதோடு அருள் தன்மையினுடைய அனுபவத்தை பெற்றேன் என்று சொல்கிறான் என்று சொன்னால், அப்படி அருள் தன்மையை பெற்றேன் என்று சொல்லக்கூடியவன் பின்னே மருள் தன்மையினுடைய அனுபவத்தையும் மூன்று விதமான அனுபவத்தையும் ஒருவன் பெற்றேன் என்று ஒருவன் சொன்னால், அந்த அனுபவங்கள் எல்லாம் உண்மையான திருவருளுடைய அனுபவங்கள் இல்லை. அவைகள் தான் அந்த பொருளாகவே நினைத்து கொள்ளுகின்ற அந்த சத்துவ குணத்தினால் வந்த அனுபவங்களே தவிர உண்மையான அருள் அல்ல என்கின்ற கருத்தை சொல்ல வருகின்றார். மீண்டும் அடுத்து ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.